ஆமாண்டா, ஒரு பக்கம் அணு குடும்பம், இன்னொரு பக்கம் பல்லவி குடும்பம். இதுக்கு நடுவில் யார் கூடயும் சேராமல் தனியாக இருக்கிற உங்கள் அம்மா. இந்த எல்லா உறவுகளையும் எனக்கு போகிற கயிறு உன் பொண்ணு கழுத்தில் ஏற தாலி கயிறாக தான் இருக்க முடியும். ஆமாண்டா, நீ நிவேதா கல்யாணத்தையே ஒரு ஆரம்பமாக வச்சு இந்த உறவுகளையெல்லாம் ஒன்று சேர்க்குற முயற்சியில் இறங்கிடு. நீ தானே சந்தோஷமாக சொன்ன புதிய உறவுகளும் புதிய சொந்தங்களும் வரப்போகுதுன்னு. அதே சமயத்தில் பழைய சொந்தங்களையும் ஒன்றா சேர்க்குற முயற்சியில் இறங்கிட. என்னடா,
நீ சொல்றதெல்லாம் சரி, ஆனா வரல. உட்காருமா.
இல்ல பரவாயில்ல சார்.
என்னம்மா தயக்கம்? நம்ம கம்பெனி தான், உட்காரு. ராஜாராமா, நீ ஏன் நிக்கிற? உட்காரு. ராஜாராமா, என் பொண்ணு பிளஸ் டூ முடிச்சிருக்கா, டைப்ரைட்டிங் தெரியும். அவளுக்கு உன் கம்பெனியில ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஒரு பொறுப்பான உத்தியோகம், ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர், ஒரு சூப்பர்வைசர், அது மாதிரி ஏதாவது ஒரு உத்தியோகத்துல அவளை உட்காத்தி வச்சிட. என்ன ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறீங்க? ஓஹோ, என் பொண்ணுக்கு என்ன போஸ்ட் கொடுக்கலான்னா அதான் சொன்னேனே, அசிஸ்டன்ட் மேனேஜர், சூப்பர்வைசர், அது மாதிரி ஏதாவது ஒன்று.
அந்த போஸ்ட்டுக்கெல்லாம் ஆல்ரெடி ஸ்டாஃப் இருக்காங்களே.
அதனால என்ன, ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணி அதில் என் பொண்ணை உட்காத்தி வைங்க. என்ன ராஜாராமா, நீ நினைச்சா உன்னால அது முடியாது?
முடியாது. இது என்ன நீ சீட் ஆடுற மாதிரி நினைச்சிட்டியா? இது பிஸ்னஸ். ஆஃபீஸ்க்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு. ஐ மீன், நீ சொன்னது எதையும் செய்ய முடியாது.
அப்போ முடிவா முடியாதுன்னு சொல்ற, அப்படித்தானே?
ஆ, அப்படி இல்லை கோபி, இப்போதைக்கே முடியாதுன்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
அப்போ மீண்டும் சந்திப்போம் ராஜாராமா. நமக்குள்ள மறுபடியும் என்ன சந்திப்பு வேண்டியிருக்கு? இதுதான் கடைசி. வரேன், வாமா.
ஒரு நிமிஷம். கோபி, கோபி, ஒன் செகண்ட், உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
செல்வராணி, நீ அஞ்சு நிமிஷம் ரிசப்ஷனில் வெயிட் பண்ணு, வந்துடுறேன். வா. என்ன விஷயம் சொல்லு. எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. பார்க்க வேண்டியவங்களை பார்த்து சொல்ல வேண்டியதை சொல்லணும்.
டேய் என்னடா ரொம்ப ஓவரா துள்ளுற?
டாய், கொஞ்சம் மரியாதையா பேசு.
உனக்கு என்னடா மரியாதை? அன்னைக்கு ஒரு நாள் தென்னாவட்டா இதே மாதிரி வந்து திமிரா பேசிட்டு போனியே, அன்னைக்கே நான் உன்னை இது மாதிரி தான் நடத்திருக்கணும். சரி போனா போகுதுன்னு விட்டேன் பாரு, அதான் ரொம்ப ஓவரா பேசிட்டே போற நீ.
சுந்தரம், முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அந்த ராஜாராமனுடைய சந்தோஷம், நிம்மதி எல்லாமே முடிஞ்சு போச்சு.
கரெக்டாக சொன்னீங்க சார், நானும் இதே தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எப்படா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு. நீங்களும் அதே சொல்லிட்டீங்க. என்னடா முழிக்கிற? அவங்கெல்லாம் என் ஆஃபீஸ் ஸ்டாஃப், அவங்க எதிர்க்க அவங்ககிட்ட சண்டை போட்டால் அது எனக்கு தான் கேவலம். டேய், அழிய போகிறது ராஜாராமனுடைய நிம்மதியும் சந்தோஷமும் மட்டும் இல்லை, உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் தான். என்ன புரியலையா? நீ இந்த மாதிரி அடிக்கடி வந்து ராஜாராமனை பிளாக்மெயில் பண்ணி பணத்தை வாங்கிட்டு போகிற விஷயத்த போலீஸ் கமிஷனர்கிட்ட சொன்ன, அப்புறம் நீ கம்பி என்ன வேண்டியதுதான். டே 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 என்ன ராஜாராமன் உனக்கு பயந்து பணம் கொடுத்துட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கியா? ஏதோ உன் மேலே பாவப்பட்டு பரிதாபப்பட்டு பிச்சை மாதிரி போடுறான், அது புரியாமல் என்னமோ ஓவரா ஆடுற. அதனால இனிமே இந்த மாதிரி திமிரா பேசுறது, தெனாவட்டா நடந்துக்கிறது, அலட்சியமாக பேசுறது, இதையெல்லாம் விட்டு தள்ளிட்டு வந்தோமா, ஏதோ ராஜாராமன் பணம் கொடுத்தானா அதை வாங்கி பேக்கெட்டில் போட்டோமா, கம்முன்னு வாயை பொத்திக்கிட்டு போனோமான்னு இருக்கணும். அப்படி இருந்தால் யாருக்கு நல்லது? யாருக்கு நல்லது? உனக்கு தான்டா நல்லது. டேய் என்ன முறைகிற? போட போட.
செல்வராணி, ரெண்டு பேரும் என் காலில் விழுந்து கெஞ்சாத குறையா கெஞ்சினாங்க. எனக்கே ரொம்ப பரிதாபமா இருந்தது. சரி போனா போகுதுன்னு விட்டுட்டேன். இந்த கம்பெனியில இப்போதைக்கு வேகன்சி இல்லையா, அதான் நீ இருக்கும்போதே சொன்னாங்களே. நான் உடனே கோச்சிக்கிட்டு உன்னை கூட்டிக்கிட்டு வெளியில வந்துட்டேனா, அவங்க ரெண்டு பேருக்கும் என்னடா நம்ம ஃப்ரெண்டு கோபியை இப்படி கோவப்படுத்தி அனுப்பிச்சிட்டோமேன்னு மகா வருத்தம். அதனால மற்ற கம்பெனிகளுக்கெல்லாம் உன் வேலை விஷயமா ஃபோன் பண்ணியிருக்காங்க. அநேகமா உனக்கு கூடிய சீக்கிரம் ஒரு இன்டர்நேஷனல் கம்பெனியில வேலை கிடைச்சாலும் கிடைக்கும். வேலை கன்ஃபார்ம்டுமா.
நீங்க எனக்கு இன்டர்நேஷனல் கம்பெனில வேலை வாங்கி தர போறீங்க, அதை நான் நம்பணும். இனியும் உங்க பேச்ச கேட்டு நான் கேவலப்பட விரும்பல. நான் கிளம்புறேன்ப்பா.
யாருமில்லா பூலோகம் வேண்டும், அந்த பகல் உன்னருகே நான் வாழ வேண்டும், என் ஆசையெல்லாம்.
ஸ்ரீநாத், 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 ஸ்ரீ,
அட பிரேம், வாங்க வாங்க.
எப்படி இருக்கீங்க ஸ்ரீ?
Yeah, I am fine.
எங்க ஸ்ரீநாத் இல்லையா?
ஸ்ரீநாத் கிளம்பி வெளியில போயிட்டானே.
ஓ அப்படியா? என்கேஜ்டா இருக்கு, யாரையோ பேசிட்டு இருக்கான் போல இருக்கு. ஆமாம், வேலையில் ஜாயின் பண்ணிட்டீங்கல்ல?
ஆ, ஜாயின் பண்ணிட்டேனே.
Very good. ஆமாம், ஆஃபீஸ் எங்க?
அது வந்து ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் இருக்கு பிரேம். என்னைக்கு எந்த பிரான்ச்சுக்கு போக சொல்றாங்களோ அன்னைக்கு அந்த பிரான்ச்சுக்கு போயிடுவேன்.
ஓஹோ,
ஆமா, எதுக்கு கேட்டீங்க பிரேம்?
இல்லை சும்மா தான் கேட்டேன். அன்னைக்கு ஒரு நாள் உங்களை நான் டி நகர் ஏரியாவில் பார்த்தேன். டூ வீலரில் போனீங்க, கூட யாரோ ஒரு பையன் கூட இருந்தான்.
ஆமாம் ஆமாம், நானும் என் ஃப்ரெண்டும் டி நகர் போயிருந்தோம். கரெக்டாக சொல்லணும்னா மண்டே என்னைக்கு பார்த்துருப்பீங்க, கரெக்டா?
ஆமாம்மா, கரெக்ட். Excuse me. Hello அம்மா, சொல்லுங்கம்மா. நான் தான் காலையிலே தெளிவாக சொன்னேனே. ப்ளீஸ்மா, என்னை கம்பல் பண்ணாதீங்க. எனக்கு விருப்பம் தான் தெளிவாக சொன்னேனே. ஆ, அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? பொண்ணு வீட்டுக்காரவங்க கேட்டால் சொல்லிவிடுங்க, என் பையன் இப்போ கல்யாணம் வேணான்னு சொல்கிறான்னு.
சரிம்மா, எனக்கு புரியுது. உங்களுக்கு பேரன் பேத்தியை கொஞ்சணும்னு ஆசை. அதே மாதிரி எனக்கும் சில ஆசைகள் இருக்கும்லம்மா. அதெல்லாம் நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் நான் என் லைஃப்பில் கல்யாணம் பண்ணிப்பேன். அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு கல்யாண பேச்சு எடுத்து நான் டார்ச்சர் பண்ணாதீங்கம்மா. அம்மா, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அப்புறம் கூப்பிட்றேன். பாய். ஷோ, என்ன பண்ணுறதுனே தெரியல ஸ்ரீ. இப்போல்லாம் எங்கள் அம்மா வாயை திறந்தாலே கல்யாண பேச்சு தான் பேசுகிறாங்க. நான் எவ்வளோ எடுத்து சொல்லிட்டேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இப்போதைக்கு வேணான்னா கேட்கவே மாட்டேன்றாங்க.
பட் ஏன் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை பிரேம்?
அதான் எங்கள் அம்மாட்ட சொன்ன காரணம் தான்.
அதான் என்ன காரணம்?
மேரேஜை பற்றி எனக்குன்னு சில ஆசைகள் இருக்கு.
அப்படி என்ன ஆசைகள் பிரேம்?
ஆ
சொல்லக்கூடாதுன்னா வேண்டாம், உங்களை நான் கம்பல் பண்ணல.
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்கு ஸ்ரீ? ஒரு பொண்ணை பார்த்தா அவன் மனசுக்குள்ளே பூ பூக்கும், தலைக்கு மேலே லைட் எரியும், காதுக்குள்ளே வயலின் மியூசிக் கேட்கும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் ரியல் லைஃப்பில் சாத்தியமாக எனக்கு தெரியல. ஆனால் ஒரு பொண்ணை பார்த்ததும் இந்த பொண்ணு நமக்கு ஒய்ஃபாக வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே தோணணும். அப்படி ஒரு நினைப்பு வந்தது எனக்கு ஒன்றை பார்த்தது தான் ஸ்ரீ. எனக்கு இந்த அப்பா அம்மா கூட போகிறது, நடு ஹாலில் உட்காந்து டிஃபன் காஃபிலாம் சாப்பிட்றது, பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு தலையாட்டுறது, இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை ஸ்ரீ. ஒரு பொண்ணை எங்கேயாவது பார்க்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பொண்ணு நமக்கு மனைவியாக வரமாட்டாளா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே தோணணும். அந்த பொண்ணை திகட்ட திகட்ட லவ் பண்ணணும். இப்போ நான் ஒன்றை லவ் பண்ணுற மாதிரி. ஸோ அரேஞ்சு மேரேஜை விட லவ் மேரேஜ் தான் பெட்டர் ஆப்ஷனாக எனக்கு தோணுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம் என்னை பொறுத்தவரை அரேஞ்சு மேரேஜை விட லவ் மேரேஜ் எந்த வகையிலும் ஒசந்ததுன்னு எனக்கு தோணலை. ஏன்னா எந்த மேரேஜா இருந்தாலும் சரி, லவ் மேரேஜோ அரேஞ்சு மேரேஜோ, அது சக்சஸ்ஃபுல்லா பிரச்சனை இல்லாம போகணும்னா அது அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கையில தான் இருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆனா டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டியதுதான். இதுல அரேஞ்சு என்ன, லவ் என்ன? என்ன பிரேம் யோசிக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டுன்னு எனக்கும் தோணுது.
ஹாய்.
ஹாய்.
ஆ மாப்பிள்ள, ஸ்ரீநாத் ஃபோன் பண்ணா, அவன் திருவான்மியூரில் இருக்கானா, நீங்கள் எங்கே வெயிட் பண்ண வேணாம், நான் அடையார் வந்துடுறேன், நீங்களும் அப்படியே அங்கே வந்துருங்கன்னு சொன்னான்.
ம், ஓகேடா.
ஆ
ஓகே ஸ்ரீ, நாங்கள் கிளம்புறோம்.
Okay, bye bye.
ஆ okay bye.
Sri,
என்னம்மா?
இங்கே ஒரு நிமிஷம் வந்துட்டு போயேன்.
என்னாச்சுடா?
ஸ்ரீநிதியை பற்றி எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியலடா. நீ அவளை ஒருத்தனோட பைக்கில் பார்த்தேன்னு சொன்னால, அது அப்படியே இன்டெரக்டாக கேட்டு பார்த்தேன்.
ஐயோ நானா ஒரு பையன் கூடயா? என்ன பிரேம் சொல்றீங்க அப்படின்னு பதறி போயிருப்பாள.
அதுதான் இல்லை,
ஆ என்னடா சொல்ற?
ரொம்ப கூலா ஆமாம் நான் என் ஃப்ரெண்டு கூட தான் போகணுன்னு சொல்கிறாடா.
அப்படியா சொன்னா ரொம்ப குழப்பமா இருக்கடா.
அதை தான் நானும் சொன்னேன். அது மட்டும் இல்லை, அவள் யாரையாச்சும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தா லவ் மேரேஜ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவான்ல, அப்படி பேச மாட்றாளே.
ஆமா, என்னடா நீ ரொம்ப குழப்புற.
Arrange marriage waste, love marriage தான் பெஸ்ட்னு ஒரு பிட்டை போட்டேன். அவள் என்னடா என்ன, லவ் மேரேஜாக இருந்தா என்ன, அரேஞ்சு மேரேஜாக இருந்தா என்ன, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், அப்போ தான் வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் போகும்னு சொல்கிறா. எனக்கு ஒன்றுமே புரியல ஆதி, ஒரே குழப்பமா இருக்கு.
அது இல்லடா. இந்த பாரு பிரேம், இந்த குழப்பத்துக்குள்ள முற்றுப்புள்ளி வைக்க ஒரே வழி தான் இருக்கு.
என்ன
சாலமன் பாப்பையா மாதிரி அரேஞ்ச் மேரேஜ் சிறந்ததா லவ் மேரேஜ் சிறந்ததான்னு பட்டிமன்றம் வைக்காம என் மனசுல குடியிருக்கிற தேவதை நீதான்னு மனசில் இருக்கிறத சொல்லிடு.
அப்படி சொல்லிட்டா?
இதை பாரு பிரேம், எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீநிதி ரொம்ப போல்டான பொண்ணு. அவள் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து உன்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலான்னு பளிச்சுன்னு சொல்லிடுவா.
அவள் அப்படி சொல்லக்கூடாதுடா. நான் என் லவ் அவள்கிட்ட சொல்லும்போது பிடிக்கலங்கிற ஆப்ஷனே அவள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடாது. அவளுக்கு என்ன பிடிக்கணும், அவள் மனசு முழுக்க நான் மட்டும்தான் இருக்கணும். நான் I love யூன்னு சொல்லும்போது அவள் சந்தோஷத்தில் கண் கலங்கி அப்படியே என் கையை பிடிச்சிக்கணும். இப்படி என்னென்னமோ நான் கனவு கண்டுட்டு இருக்கேன். நீ என்னடா என்ன போய் அவள்கிட்ட லவ்வை சொல்லு, அவளுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுவா, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவான்னு சாதாரணமாக சொல்கிற.
அது இல்லடா பிரேம், நான் என்ன சொல்ல வரேன்னு.
அதுக்காட எத்தனை வருஷமா வெயிட் பண்ண? இல்லடா, இதை பார், பழங்கால படத்தில் வர ஹீரோ மாதிரி அவன் என்னை பிடிக்கலன்னு சொன்னான்னா எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு வாழ்த்திட்டு போவோன்னு நினச்சிய? அவளுக்கு என்ன பிடிக்கணும், பிடிச்சே ஆகணும். அது வரைக்கும் நான் என் புடிய விட மாட்டேன். இப்போதைக்கு ஸ்ரீநிதி யாரையும் லவ் பண்ணல. அவள் என்னைக்கு இருந்தாலும் என்ன தான் லவ் பண்ணுவா, பண்ண வைப்பேன்.